அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேச ராசிக்கார நண்பர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் மேஷம் விதி இதுதான். செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு இது நடந்தே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில இதுலேருந்து நிச்சயம் தப்பிக்க முடியாதுங்க. ரொம்பவே மேஷத்துல நடக்க போகிற விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். மேஷத்தினுடைய அதிபதி கிரகமாக செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். உங்களுடைய நட்சத்திரங்களாக அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் முடிவு வரைக்கும் நட்சத்திரங்களும் அமைந்திருக்கிறது இந்த மேச ராசியில். உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இனி இருக்கும்? துன்பங்கள் நீங்குமா? நன்மைகள் நடக்குமா? குழப்பங்கள் தீருமா என ஒவ்வொரு நாளும் யோசித்து கவலைப்படக்கூடிய மேச ராசிக்கார நண்பர்களே, இத்தனை காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். ஒருபோதும் தளராத நீங்கள் இந்த மாதத்துல நிறைய மனசுல கவலைகள் வந்திருக்கும். எப்படியாவது இந்த வாழ்க்கை மாறிடாதாடா, இந்த வாழ்க்கையிலேருந்து விடுபட்ட முடியாதா சாமி, இந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கிட முடியாதா சாமி அப்படின்னு மனசுல நிறைய வேதனைப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய கடவுளையாச்சும் வேண்டி, முருகப்பெருமானை வேண்டி எப்படியாவது வாழ்க்கையவே முழுமையாக மாத்திரணும்னு நினைக்காத நேரம் இருக்காது, நினைக்காத நாட்கள் இருக்காது. ஆனால் இந்த மேசராசியில் எந்த ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இல்லாமல் ரொம்பவே கவலைப்படக்கூடிய நாளாக உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த ஒரு விஷயம், அந்த பிரச்சனை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. மேசராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகிறது. இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்த பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் என முழுவதுமாக விடுபட்டு உங்களுடைய வாழ்க்கையவே சிறப்பிக்கப் போகிறது. எல்லா விதமான துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகிறது. இனி நீங்க எவ்வித பிரச்சனையும் சிக்க மாட்டீங்க. அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். அனைத்து துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கும். எல்லா விதமான துன்பத்தையும் சந்தித்த மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதை பற்றிலாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் வேணும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதல்ல இந்த மேச ராசிக்காரருடைய கிரக நிலைகளை தெரிந்துப்போம். அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கை இந்த செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு எப்படி அமைகிறது என்று பார்க்கலாம். இந்த கிரக நிலைகளாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வலம் வருகிறார் குரு பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து வலம் வருகிறார்கள். ராண ரூண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து வலம் வருகிறார்கள். லாபஸ்தானத்தில் சனி வக்ர நிலையில் இருக்கிறார்.
அயன சயன போகஸ்தானத்தில் ராகு வலம் வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் கிரக நிலைகளை மாற்றி அமைக்கிறது. இப்போது பலன்களை பார்த்துவிட்டு இதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான நன்மைகளும் துன்பங்களும் சேர்ந்து வருகிறது என்று பார்க்கலாம். மேச ராசிக்கார நண்பர்களே, நேர்மைக்காகவும் வேகத்திற்காகவும் செயல்படக்கூடிய ஒரே நபர் என்றால் அது நீங்கள் மட்டும்தான். நீங்கள் எடுத்த காரியங்களை சிரமங்கள் வந்தாலும் செய்து முடிப்பீர்கள். இந்த மாதம் ராசிநாதன் செவ்வாய் சஞ்சகரத்தால் உங்களுக்கு அனுசூலமான இருந்தாலும் நிறைந்த காரியங்களை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைப்பதனுடன் அவர்களால் நன்மைகளும் உண்டாகும். ஆனாலும் அதிர்ஷ்டம் வந்து சனி சனியால் தேவையற்ற மனக்கவலைகள் உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலன் தரும். இல்லையெனில் தேவையில்லாத அளவில் பெரிய அளவில் கூட செல்வ பற்றாக்குறை ஏற்படலாம். தேவைப்படக்கூடிய நேரங்களில் செல்வ பற்றாக்குறை காரணமாக மிகப்பெரிய அளவில் மனதளவில் உங்களுடைய மனசை நொறுக்கக்கூடிய எண்ணங்கள் கூட வந்து சேரும். முக்கியமாக நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு தேவையில்லாத பணம் செலவுகளை செலவழிக்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். அதை முற்றிலும் தவிர்த்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். அது மட்டுமில்லை, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் உங்களை ஏமாற்றி செல்வத்தை பறிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது உங்களை நம்ப வைத்து உங்களிடமிருந்து பணத்தை பறித்த பிறகுதான் உங்களுக்கு தெரிய வரும் அவர்கள் நம்மளை ஏமாற்றி விட்டார்கள் என்று. அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் சுதாரித்திருப்பது சிறந்ததாக இருக்கும். தொழில் வியாபாரம் சுமூகமாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பல பாக்கிகளை வசூல்களை நீங்கள் வேகமாக திரும்பி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டாலும் நீங்கள் நினைத்தது போல் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெயர் வாங்குவீர்கள். முக்கியமாக குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனை ஏற்பட்டாலும் நீங்கள் உறவினர் மூலியமா நடக்க வேண்டிய காரியங்களை நடத்தி முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையிலான கொஞ்சம் மன வருத்தம் என்பது இருந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை பேசி தீர்த்துக் கொள்வது என்பது உங்களுக்கான நேர காலங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய களமாகவும் மாறும். இப்படிப்பட்ட விஷயங்கள் கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய விஷயங்களையும் பேசாமல் தவிர்க்க தவிர்க்க அந்த மன பிரச்சனை என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு சண்டைகளை வந்து பிரிவதற்கும் வாய்ப்புகளை காரணமாக ஆக்கிவிடும். அதனால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பேசி தீர்த்துக் கொள்வது சரியானதாக இருக்கும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்குவதற்கு போல் இருப்பார்கள், ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டார்கள். அதனால் அவர்கள் மேல் நீங்கள் கண் வைத்து அவர்களை சரியான பாதையில் எடுத்துச் செல்வதற்கான நேர காலங்கள் இருக்க வேண்டும். இல்லையெனில் தேவையில்லாத குடும்பத்துக்குள் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருவதோடு செல்வத்தாலான பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை இழக்க கூட நேரிடலாம். அதை நீங்கள் தெரிந்து கொண்டு சரியான முறையில் அவர்களை வழிநடத்த பாருங்கள். வீட்டில் சுபநிகழ்ச்சிக்கான வேலைகள் தொடங்கக்கூடிய நாட்கள் அமைந்துவிட்டது. மேசராசிக்கார நண்பர்களுக்கு புதுமனை வாகனம் வாங்குவதற்கான அனுசூலமான கை பணங்கள் கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நினைத்த ஒரு சில விஷயங்கள் நடப்பதற்கான நேர காலங்கள் வந்துவிட்டது. நட்சத்திர பலன்களை பார்ப்போம். அதன் பிறகு பரிகாரங்களை தெரிந்து கொள்ளலாம்.
அஸ்வினி, சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தோஷ சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்வது நல்லது. உங்களுடைய நண்பர்கள் அவர்களிடமிருந்து வரக்கூடிய பணங்களை உடனே வாங்குவது பெறுவது சிறந்ததாக இருக்கும். வழக்கு விவரங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் தள்ளிப்படுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீக்கப்படும். பரணி, துணிச்சலாக எதை செய்து வெற்றி பெறக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள். வீண் அலைச்சல்கள் கொஞ்சம் ஏற்பட்டாலும் நீங்கள் செய்து இருக்கக்கூடிய காரியத்தை முடித்ததால் பின்னோக்கி வருவீர்கள். உங்களுடைய முயற்சிகளில் ஒரு சில விஷயங்கள் கை அநேகமாக கைக்கூடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கார்த்திகை ஒன்னாம் பாதம், உடல் சோர்வு, மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். செலவு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரங்கள் ஏற்படுத்தபடி நடக்கும். கூட்டு தொழில் இருப்பவர்களிடம் கவனம் எதையும் செய்ய வேண்டும். நன்மையை தரும். தேவையான பண உதவிகள் கிடைக்கும். முற்றிலுமான ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் இது அனைத்தையும் தாண்டி ஒரு சில நன்மைகள் நடக்கக்கூடிய ராசியாக இப்போது மேஷ ராசி இந்த செப்டம்பர் மாதத்தில் அமைகிறது. செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் நன்மைகள் மாற்றங்கள் நிகழ்வதற்கான காலங்கள் வந்துவிட்டது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சில துன்பங்களை சந்தித்தாலும் நன்மைகள் மேஷராசியில் அதிக அளவில் இருப்பது நம்மால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது. இதற்கான பரிகாரங்கள் என்னங்க? ஒரு சில துன்பங்கள் வருகிறதுன்னு சொல்றீங்களே, அந்த துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கான பரிகாரமாக நீங்க என்ன செய்யலாம்னு யோசிச்சீங்கன்னா அப்படின்னா எது வேற வேற ஒன்றும் இல்லைங்க. சனிக்கிழமை தோறும் நீங்கள் பெருமாள் கோவிலில் உள்ள கருடமூர்த்தியை வணங்கவும். அப்படி இல்லாத பட்சத்தில் புதன்கிழமை அல்லது செவ்வாய் இந்த ரெண்டு நாட்களிலும் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நீங்கி வரும். இந்த ரெண்டு விஷயங்கள நீங்க எதனாலும் செய்யலாங்க. இந்த பதினேழுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை அனுகூலமாக மாறப்பட்டாலும் நன்மைகள் நடக்கப்பட்டாலும் துன்பங்கள் என்பது சேர்ந்திருப்பதால் நீங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு இப்படிப்பட்ட சில விஷயங்கள் செய்வது என்பது உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக மாறும். விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் நன்றி கடனோடு நம்பிக்கைகளோடு நம்பிக்கையோடு காத்திருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பிக்கும், துன்பங்களை நீக்கும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நம்புங்கள். நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்து துன்பங்களும் நீங்குவது என்பது உறுதியாக்கப்படும். நன்றி, வணக்கம்.